வணக்கம் நண்பர்களே, சென்ற அத்தியாயத்தில் பிரம்மனின் உடம்பிலிருந்து வெளியேறிய சுக்கிலத்தால் உருவாகிய கணன் சிவனை நோக்கி ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தான். ஆனாலும் சிவன் அவனுக்கு முன்பாக தோன்றவில்லை. இதனால் தன்னுடைய ஒற்றை காலில் நின்று தண்ணீர் மட்டும் அருந்தி முப்பது வருடங்கள் தவம் மேற்கொண்டான். அதன் பிறகு பத்து வருடங்கள் அன்ன ஆகாரம் இல்லாமல் வாயு பட்சணம் செய்து கடும் தவம் மேற்கொண்டான். இதனால் அவனது உடலில் இருந்து வெளிப்பட்ட யோக கனியானது அமரர் உலகத்தையே எரித்தது. இதனால் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து நேர்ந்துவிடுமோ என்று அஞ்சிய இந்திரன் நேராக கைலாயம் சென்று சிவனிடம் முறையிட்டார். உடனடியாக சிவன் பார்வதி தேவியோடு சென்று கணனுக்கு காட்சி கொடுத்து சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து அவனுக்கு பிரம்மா மற்றும் விஷ்ணு ஆகியோரால் அழிவு நேராத நீண்ட ஆயுளை கொடுத்தார். இவ்வாறு வரம் பெற்ற கணன் மிகுந்த பலத்துடன் போருக்கு சென்றான். அவன் சென்ற இடமெல்லாம் அரசர்கள் யாருமே அவனை எதிர்க்கவில்லை. அவனை வரவேற்று பணிந்து ஏராளமான பொன்னும் மணியும் கொடுத்தனர். இவ்வாறு பூலோகம் முழுவதிலும் தன்னுடைய வெற்றி கொடியை நாட்டிய கணன் தேவலோகத்தின் மீதும் படையெடுத்தான். அப்பொழுது இந்திரனுடைய பட்டத்து குதிரையான உச்சைஸ்வரம் என்ற குதிரையை கைப்பற்றினான். இதனை காவலர்கள் உடனடியாக இந்திரனும் தெரிவித்தனர். கணனோடு போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்பதனை அறிந்த இந்திரன் சமாதான வார்த்தைகளை பேசினான். நான் உங்களிடத்தில் போரிட்டு இந்திரலோகத்தில் வெல்லவே வந்திருக்கிறேன் என்றான். இதனால் கணனுடன் தேவர்கள் போரிட்டனர். அப்பொழுது இந்திரனுடைய தலையில் ஓங்கி ஒரு கொட்டு கொட்டினான். அது இடி விழுந்தது போல் இருந்தது. இதனால் சித்தம் கலங்கிய இந்திரன் தரையில் உட்கார்ந்தான். அவனுக்கு நீண்ட நேரம் சுயநினைவு வரவில்லை. அவனுக்கு சுயநினைவு வந்த பிறகு, இந்திரா, கவலைப்படாதே, இந்திரலோகம் உன் வசத்திலேயே இருக்கட்டும். என் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தாலும் அதன் தலைவனாக நீ இருந்து நிர்வாகம் செய் என்று சொல்லிவிட்டு சென்றான். இவ்வாறாக கணன் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் தன் நாட்டின் கீழ் கொண்டு வந்தான். ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு சென்றான். அங்கே கபில முனிவரின் ஆசிரமம் இருந்தது. அவர் அவனை சிறப்பாக வரவேற்று உபச்சாரங்கள் செய்தார். பிறகு தன்னுடைய மார்பில் அணிந்திருந்த சிந்தாமணியை எடுத்து தூப தீபங்கள் காட்டி மலர்களை தூவி அர்ச்சனை செய்தார். அடுத்த கணமே அங்கே ஒரு அற்புதமான நகரமானது தோன்றியது. நகரத்தில் அரசனுக்கும் அவனது பரிவாரங்களுக்கும் தேவையான அத்தனை சௌகரியங்களும் இருந்தன. அறுசுவை உணவுகள் வெள்ளித்தட்டுகளில் வந்தன. அதனை கொண்டு அரசனுக்கும் மற்றவர்களுக்கும் தடபுடலாக விருந்தை அளித்தார். இதனை கண்ட கணனுக்கு அந்த சிந்தாமணி மீது ஆசை ஏற்பட்டது. காட்டில் வாழும் முனிவரான உங்களிடம் இந்த சிந்தாமணி இருப்பதை விட நாட்டை ஆளும் இந்த அரசனான என்னிடம் இருந்தால்தான் அதிக பயன்படும். ஆகவே அது என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்றான். அதற்கு முனிவர் என்ன கூறினார் என்பதனை அடுத்த அத்தியாயத்தில் அறிவோம்.